தெளிவான ஜோதிடத்தை கொடுத்துருவோம். மன்னித்தாலும் மறந்தாலும் ஒரு நாள் ஜெயிச்சிடலாம். கண்டிப்பாக நல்லா ஃபிட்டாக இருக்கீங்க. அப்போ மிகப்பெரிய வசதி அந்தஸ்து மரியாதை தரும். நீங்கள் ட்ரை பண்ணினா இரநூறு முந்நூறு பர்சன்டேஜ் அடையலாம் அந்த ஜூலை மாசத்துல. அதுதான் என்னுடைய பலன். பிளான் அண்ட் அச்சீவ், ஜெயிச்சே ஆகணும், நோ காம்ப்ரமைஸ். பத்தாயிரத்தில் ஒருத்தராக உங்களை நான் எளிதாக மாற்ற முடியும். நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இது மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ராசியை சனி மூன்றாம் வீட்டில் ராயல். அடுத்து ராகு ரெண்டாம் வீட்டில் கோடீஸ்வர யோகம். எட்டாம் வீட்டு கேது செவ்வாய் அவ்வளோ சரியா இல்லை. குரு ஆறாம் வீட்டில் ஓகே, மகர ராசிக்கு கெட்டவன் தான் அப்படி அங்கே இருக்கான்னு எடுத்துக்கலாம். ஐந்தில் சுக்கிரன் எக்ஸ்ட்ராடினரி. ஆறாம் வீட்டில் இருக்கிற சூரியன், அப்புறம் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் ஆடி மாதம், இதெல்லாம் ஒரு காம்ப்ளிகேட்டடாகவும் இருக்குது, நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக நானும் டுகெதராக உங்களுக்கு பலன் சொல்ல போகிறேன். இப்போ
நந்தகுமார் எப்படிப்பா இருக்கு?
சார் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிருக்கு சார்.
Very nice. நம்ம நல்லா ட்ராவல் பண்ணலாம்.
ம்.
சரியா? நாளைக்கு கரெக்டாக வந்துருங்க.
ம். சரிங்க சார்.
பிரதீப் நீப்பா?
ஐயா ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு ஐயா.
சரிப்பா, சரி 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 சரி. அப்படியே நம்ம தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு போகலாம். சரிங்களா? அடுத்தடுத்து பானுமதி மேடம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நேத்துலேருந்து I am just for no reason I am feeling very positive, very happy. Maybe this is supposed to happen.
That's all. எல்லாரும் ஒரு கோயின்சிடன்ஸ் தான், இதுதான் நிஜம்.
அதற்கு முன்னாடி நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, அந்த அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. ஏன்னா இப்போ நம்ம ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடத்தை கொடுத்துருவோம். க்ளீனாக உதாரணத்துக்கு ஒரு ராசிக்கான பலனை சொல்வது, ராகு கேது சனி குரு எங்கே இருக்கான், புதன் சுக்கிரன் எங்கே இருக்கான், சாப்பிட்டா ரெண்டு கிரகம், சூரியன் செவ்வாய் ரெண்டு அசுரர்கள் எங்கே இருக்கான், இதெல்லாம் வச்சுட்டு அழகாக பலன் சொல்லிடுவோம். இப்போ மகர ராசின்னு நான் சொல்கிற மாதிரி இதே சித்தாந்தம் எப்படி ஜெயிக்கிறது, எப்படி சாமி கும்பிட்றது, எப்படி தெளிவாக எடுத்துகிட்டு போகிறது, மன்னித்தாலும் மறந்தாலும் ஒரு நாள் ஜெயிச்சிடலாம். ஒரு எதிரியை ஜெயிக்கணும்னா அவன் நீங்கள் மன்னிச்சோம்னா அது மறந்துடணும், அவ்வளோதான், நம்மளை ஜெயிச்சிடணும். அதுவாக எதிரியை மூட்டை கட்டி சாமிகிட்ட ஒப்படைச்சலாம், அதெல்லாம் எனக்கு தெரியும். எந்த எதிரியும் நம்மளால் வெல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு அருமையான சித்தாந்தரியான வீடியோக்களையும் நீங்கள் எங்கிட்ட நீங்கள் வாங்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் பலனுக்கு போகிறேன் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அந்த ராசிய சனி மூன்றாம் வீட்டில் எக்ஸ்ட்ராடினரி. நேர பலனுக்கு வர்றேன். ஏன்னா அந்த புதன் சுக்கிரன் புதன் வந்து சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி, புதன் வந்து உங்களுக்கு ஏழுல தொடர்ந்து இருக்காரு, கூட சூரியன் வந்து சேர்ந்துக்கிறாரு. ஏழுல புதன் ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்புறம் சூரியனோட சேர்ந்த பிறகு மறுபடியும் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சோண்டு இது, அப்புறம் குரு வந்து ஆறாம் வீட்டில் ஓகே பெட்டர். ஆனால் டோட்டலாக வர பொழுது என்ன ஆயிருதுன்னா, மகர ராசிக்கு அந்த லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறான், லாபஸ்தானத்தை ராகு பார்க்கறான், லாபஸ்தானத்தை செவ்வாயும் கேதுவும் பார்க்கறான். அப்போ என்ன அர்த்தம்? தொழில் ரீதியான வாழ்க்கையில் அது கிரேட்டா போகுது. அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடம்பு மனசை பற்றி எந்த கவலையும் வேண்டாம், கண்டிப்பாக நல்லா ஃபிட்டாக இருக்கீங்க, எக்ஸலண்டா இருக்கீங்க. ஜூலை மாதம் முழுவதுமே உடல் வந்து நன்றாக இருக்குது. அடுத்த பாயிண்ட், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, ஸ்டேட்டஸ். ரெண்டாம் வீட்டில் ராகு கோடீஸ்வர யோகம். அது எப்படி? குரு வேற பார்க்கிறான் ஆறாம் வீட்டில். குரு யாரு? மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் முறைய பாவி, ஆறுல மறைஞ்சிட்டான். அது ராகு சாரத்துல தான் இருக்கான் ஜூலை மாதம் முழுவதுமே. அப்ப ராகு சாரத்துல இருந்து ராகு பார்க்கறான் வந்து உங்களை குரு. அப்ப இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு முப்பது நாள் குரு பார்வை ரெண்டாம் வீட்டுல ராகு கோடீஸ்வர யோகத்தை தர்றதுக்காக. அப்ப மிகப்பெரிய வசதி அந்தஸ்து மரியாதை தரும். சார் நானே கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு வேலை இல்லை, எனக்கு பொருளாதார சிக்கல் நிறைய இருக்குன்னா அது உங்களுடைய ஜாதகத்துல பார்க்க வேண்டியது. நான் சொல்ற இந்த கோச்சார பலன் ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் பொருந்தும். திட்டம் போடுறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த கோச்சார பலன். மற்றபடி உங்க ஜாதகத்தை போய் ஆழமா போய் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஒரு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க ட்ரை பண்ணினா இருநூறு முந்நூறு பர்சன்டேஜ் அடையலாம் அந்த ஜூலை மாசத்துல. அதுதான் என்னுடைய பலன். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆறுல குரு சூரியனோட சேர்றான். முதல்ல ஒரு பதினாலு நாள், பதினாலு பதினாறு நாள்.
அந்த பதினஞ்சு ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து குரு வந்து சாரி சூரியன் வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்மளுக்கு ஏழாம் வீட்டுக்கு சூரியன் மகராசி பெற அங்கே புதன் சேர்க்கை. ஒரு அலைச்சல், நிறைய டிராவலிங், நிறைய மீட்டிங், இது லைஃப்ல வீட்டுக்கு வெளியில ஒரு அலைச்சலுடன் கூடிய வெற்றி. இதே திருமண வாழ்க்கை, மனைவி கொஞ்சம் ஆர்குமெண்ட்ஸுங்க, கொஞ்சம் வந்து பெரிய ஆர்குமெண்ட்டாக மாறிடும். மனைவியோடையும் நண்பர்களோடையும் பார்ட்னர்ஸோடையும் கம்ப்ளீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருங்க. என்ன காரணம், எனக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் தானே சேர்றான், எதனாலனா இல்லை எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் கேதுவும் திருமண வாழ்க்கையில நண்பர்களோட பார்ட்னர்ஸோட சம் ஃப்ரிக்ஷன்ஸை தருவான். அதே டைம்ல சுப கடன் தருவான். எதிரி ஜெயிக்கலாம், போட்டியில ஜெயிக்கலாம், போராட்டத்தில் ஜெயிக்கலாம், பழைய பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அப்ப வீட்டுக்கு வெளியில கரெக்டாக பிளான் பண்ணா எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப். இந்த வாழ்க்கைங்கிறது பிளான் அண்ட் அச்சீவ். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒவ்வொரு வருடத்திலையும் நான்கு ஐந்து நல்ல மாதங்கள் வரும். குறைஞ்சது ஒரு மூணு நல்ல மூணு நாலு நல்ல மாசங்கள் வரும். அந்த நல்ல மாதங்களை பியூட்டிஃபுல்லாக ஈவன் சனி ஞாயிறு கூட நம்ம பயன்படுத்திடணும். அதுவும் தசாபுத்தி அந்த இடத்துல பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி டைம் வரும். அப்போ உங்க ஜாதகத்துல ராயலாக ஏதாச்சும் விஷயங்கள் வரும். மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷம். அதை பயன்படுத்தி ஒரே வருடத்துல பத்து வருட வாழ்க்கை, இருபது வருட வாழ்க்கையை நம்ம அடைஞ்சிடணும். இப்போ நாங்களாம் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா, அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார, இன்னொரு ஆறு மாசத்துல இருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளார ரெஸ்ட் ஆஃப் our life நூறு இருநூறு வருடங்களுக்கு வேணுங்கிற வாழ்க்கையை தேடுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கிறோம். ஈவன் ஃப்ரீயாக அங்கிட்ட மெடிடேஷன் கத்துக்கிட்டவங்க நிறைய இருக்காங்க, என்ஜாய் பண்றாங்க அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்க கூட பிரதர் மாதிரி இருக்காங்க எல்லாரும், ஒரு பிரதர்கிட்ட பழகுற மாதிரி பெண்களும் ஆண்களும் நண்பர்களும் எல்லாரும் அழகா பழகுறாங்க. நாங்களும் ஒரு டீமா இருக்கோம், லவ்லியா இருக்கோம். கிரேட் ஜேர்னி. இது வந்து ஃப்ரீ மெடிடேஷன்ல பெய்ட் மெடிடேஷன் அப்படி தான் நாங்கள் அப்படி குறி வச்ச ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இதெல்லாம் மன ரீதியானது. வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும், நோ காம்ப்ரமைஸ். இந்த தியானங்கிறது துன்பத்தை தாங்குவது டிஃபென்ஸ் ஆகிறதுக்கு அல்ல, அஃபென்ஸ் ஆடணும், ஜெயிக்கணும், இலக்கை அடையணும், அதுதான் தியானம். ஸோ நம்ம நல்லா ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு அடிச்சா இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் கிரேட்டஸ்ட் மாதம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த பதினாம் வீடுங்கிறது லாபஸ்தானம். கடவுள் நமக்கு என்ன கொடுப்பாருன்னா பதினாம் வீடு. நம்மளால என்ன அடைய முடியும்னாலும் அது பதினாம் வீடு தான். வெளிதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறதும் பதினாம் வீடு தான். அப்ப இந்த பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பதினொன்றாம் வீட்டையே பார்க்கிறான் இந்த ஜூலை மாதம் முழுவதும். இது லாபஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்கிறது. லாபஸ்தானத்தை கேது தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பான் நெக்ஸ்ட் டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அது ஒரு செவ்வாயோட சேர்ந்து அந்த கேதுவும் சேர்ந்து பார்க்கிறது ஒரு கிரேட்டஸ்ட் பாயிண்ட். அடுத்தது தொழில்ஸ்தான சுக்கிரன், ஐந்து குறி சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்க்கறாங்க, அது இன்னும் the greatest. அப்போ அது ஒரு ஒரு கிரேட் பாயிண்ட். லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறது. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கலாம். எட்டாம் வீட்டில் இருக்கிற கேது மாதிரியே. அப்போ லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்வை, கேது பார்வை, சுக்கிரன் பார்வை, ராகு பார்வை கிரேட்டஸ்ட்னு சொல்லலாம். அப்ப எக்ஸ்ட்ரீம் பொருளாதார வாழ்க்கையை, வெற்றிகரமான வாழ்க்கையை மகர ராசிக்கார் அடைய போறாங்க. இந்த மகர ராசியில உங்களுக்கு வசதியே இல்லை, நான் கஷ்டப்படுறேன்னாலும் சொல்லி மெயில் போடுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயா மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். ரெண்டு ஒரே மாசத்துல எல்லாமே உங்க கண்ட்ரோல வந்துடும். உங்க லைஃப் ரெண்டு மாசத்துல பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். மூணாவது மாசத்துல நீங்க நூறு பர்சன்டேஜ் தாண்டிடுவீங்க. தாண்டின பிறகு எனக்கு பே பண்ணுங்க, அடுத்த பிளானுக்கு போய்க்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக பே பண்ணுங்க. நாம் ஒரு ஒரே மாதத்தில் நூறு மடங்கு மன தெளிவையும் நூறு மடங்கு மன உறுதி அடைஞ்சிடலாம். எப்படி ஜெயிக்க முடியும்னு யோசிக்கலாம், இலக்கை அடையலாம். இந்த லஞ்சம் வாங்குறவன், ஏமாத்துறவன், திமிரில் இருக்கிறவங்களுக்கு, நம்ம அறிவு பிரகாரம் அன்பு பிரகாரம் வெற்றி அடைந்து ஜெயிச்சு அவங்களுக்கு காட்டலாம். இப்போ நேரம் லஞ்சமே வாங்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு ஒரு கூட்டம் பொழைச்சிட்டு இருக்கும். நீங்க அவங்கள பார்த்து ஏங்கிட்டு இருப்பீங்க ஆன்னு. அதுக்கு பதிலாக பொறாமைப்படுறதை நிறுத்திடுங்க, கோபப்படுறதை நிறுத்திடுங்க. நாம எல்லாம் பிளான் பண்ணலாம். நம்ம தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குது, நிறைய சம்பாதிக்கலாம்னு இருக்குது, முயற்சி பண்றோம், அடையிறோம். அதுக்கு உங்க ஜாதகம் பயன்படலாம் அல்லது தியானம் பயன்படலாம். எனக்கு மெயில் பண்ணுங்க, ஜாதக பிரகாரம் பார்க்கலாம். நான் உங்களுக்கு தியானமாக கற்றுக் கொடுக்குற சமூகம் நம்ம இலக்கை அடையணும், சமூகம் நம்ம ஜெயிக்கணும். அதற்கு ஒரு அருமையான மாதமாக இந்த ஜூலை மாதம் இந்த மகர ராசிக்கு இருக்கு. அப்ப பெருத்த பண வெற்றி. இப்ப விரயஸ்தான குரு தன் சொந்த வெற்றி பார்க்கறான். என்னன்னு அர்த்தம்? ஒரு செலவு வந்தா கூட நியாயமான செலவு. ஒரு நாலு பணத்தை இழக்க வேண்டிய அவசியம் ஏற்படுதானா? இல்லவே இல்லை. நீங்க ஒரு சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கலாம் வாங்கலாம், அந்த மாதிரி கடன் வாங்கலாம், கடன் வாங்கி கடனை அடைக்கலாம், எதிரியை நம்ம கட்டுக்குள்ளார வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு ஒரு வெற்றிகரமான முப்பது நாட்கள் வீட்டுக்கு வெளியில ஒரே இடத்துல தான் இடிக்குது. எட்டாம் வீட்டுக்கு செவ்வாயும் கேது. இந்த திருமண வாழ்க்கையிலையோ நண்பர்களுக்குள்ளாரையோ கூட்டாளிகளுக்குள்ளாரையோ கொஞ்சம் வந்து உறவு வந்துடும். அது மட்டும் நீங்க கவனம் வச்சு. அதை தவிர தொட்டதெல்லாம் துலங்குற அருமையான முப்பது நாட்கள் அஸ்ட்ராலஜிக்கலாகவோ ஒரு மென்டராகவோ ஒரு மெடிடேஷன் கற்றுக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பயன்படுவேன்னா, மேபி எக்கனாமிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்களா, பணம் பே பண்ணுங்க, நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம், நம்ம பாலாஜி பிளானில் போகலாம், ஜெயிக்கலாம், லட்சுமி பிளானில் போகலாம், எக்ஸ்ட்ரானே ஜெயிக்கலாம். பத்தாயிரத்தில் ஒருத்தராக உங்களை நான் எளிதாக மாற்ற முடியும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் பேர் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறான். பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் செல்வத்தை தான் பத்தாயிரத்தில் ஒரு பங்குக்கு தான் எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேரும் பேயா அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம இங்க பேயா அலையிறதுட்டு போட்டு அந்த பக்கம் பத்தாயிரம் பேர் மட்டும் பங்கு தின்னுட்டு ஜாலியா இருக்கான். நம்ம இந்த கூட்டத்திலிருந்து விலகி, இந்த பற்றாக்குறை கூட்டத்திலிருந்து விலகி அங்கே போய் ஜாலியா சேர்ந்துக்கலாம், போய் ஜாலியா இருக்கலாம். அதுதான் தியானம். ஸோ அந்த பத்தாயிரத்துல ஒருத்தராக என்னால் உங்களை மாற்ற முடியும். அதான் உலகத்தின் பெஸ்ட் பத்தாயிரத்துல ஒருத்தராக ட்ரை பண்ணுவோமே. பத்தாயிரத்து ஒருத்தர் முடியல, லட்சத்தில் ஒருத்தராவது ஆகும். நல்லா ஜாலியாக இருக்கலாம், வெற்றி அடையலாம். வெற்றி அடையிறதுக்கான எல்லா தகுதியும் எல்லா உரிமையும் நம்மளுக்கு இருக்கு. ஏழையா பிறந்ததுல குற்றம் இல்லை, நடுத்தர குடும்பத்தில் பிறந்தது குற்றம் இல்லை, ஆனால் வெற்றி அடையாமல் போறதான் குற்றம். நம்மளால் வெற்றி அடைய முடியும். நம்பி நாங்கள் கிரேட்டாக ஜெயிக்கலாம். நன்றி நண்பர்களே.